ஆசிரியர் உரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு சின்ன உண்மை நிகழ்வை உங்களுடைய சிந்தனைக்கு வைக்க விரும்புகிறேன். மதுரை மாவட்டம் மேலூர் என்ற ஊரில் கார்த்திக் என்ற மாணவர் நம்மளுடைய அரசு பள்ளியில் பயிலும் ஒரு சாதாரண படிப்பை படிக்கக்கூடிய ஒரு மாணவர், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். அவங்க அம்மா நம்ம அம்மாக்கள் மாதிரியே ஒரு கூலி வேலைக்கு போகக்கூடிய அம்மா. இந்த பையனுக்கு அப்பா கிடையாது. அவனுக்கு ஒரே ஒரு தம்பி. அவன் ஒரு நாள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அன்னைக்கு ஃபுல்லாகவே அவங்க வீட்டில் கரண்ட் இல்லை. அப்படி கரண்ட் இல்லைன்னு அவங்க அம்மாட்ட ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கான். அப்படி சொல்லும் பொழுது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இன்னைக்கு நான் கல்யாண மண்டபத்துக்கு தாப்பா வேலைக்கு போகிறேன், நீ என் கூட வா, அங்கே கரண்ட் இருக்கும், நீ படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் அவனை ஒரு இடத்துல உட்காந்து படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வேலை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் உரிச்சு கட் பண்ணுற வேலை. அவனால அந்த இடத்துல உட்காந்து படிக்க கூட முடியல. கண்ணில் ஃபுல்லாக தண்ணியாக வருது, தலை வலிக்குது, கண் எரிச்சல். அவன் அவங்க அம்மாட்ட வந்து கேட்குறான், ஏங்கம்மா இந்த வெங்காயம் ஃபுல்லாக நீங்கள் தான் கட் பண்ணணுமா அப்படின்னு. ஆமாப்பா, வேற வழி இல்லைல்ல, நீ நல்லா படிச்சு வந்துட்ட அப்படின்னா இந்த வேலையை, அதாவது உன் தம்பியை நீ பார்த்துக்குவ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஸோ காலங்கள் கடக்குது. அந்த பையன் வந்து டுவெல்த்து முடிச்சு வேலூரில் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் எடுக்கிறான். அடுத்து அவனுக்கு ஐஐடியில் இடம் கிடச்சிருது. ஐஐடியில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய ப்ராஜெக்ட், ஏதாவது ஒரு சின்ன கண்டுபிடிப்புகளை வந்து காட்சிப்படுத்துவாங்க. இந்த பையன் முதல் வருடத்திலேயே ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறான். அந்த கண்டுபிடிப்பை காட்சிப்படுத்துறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் வந்து அனுமதிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிப்பை காட்சிப்படுத்துறான், அது முதல் இடத்தை பிடிக்குது. அப்போ அந்த பேட்டன் ரைட்ஸ் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அவனை இன்டர்வியூ பண்ணுறாங்க, இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், இது என் தாய்க்கும் தாய் நாட்டுக்கும் நான் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன கண்டுபிடிப்பு அப்படின்னா வெங்காயம் கட் பண்ணுற மிஷின். ஸோ பெற்றோர்களினுடைய வேதனைகளை புரிந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் எதிர்காலத்தில் சாதனையாளர்களாக மாறுகிறார்கள். ஸோ இதை உங்களுடைய சிந்தனைக்கு விட்டுறேன் மாணவர்களே. நீங்கள் பெற்றோருக்கு சாதனையாளராக இருக்க போறீங்களா, இல்லை சோதனை தரக்கூடிய மாணவிகளாக இருக்க போறீங்களா அப்படிங்கிறத உங்கள் முடிவுக்கே விட்டு செல்கிறேன். நன்றி.